அன்பு இரத்த உறவுகளே, நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் amstrong அண்ணன் அவருடைய படுகொலைக்கு நீதி கேட்டு சிபிஐ விசாரணை கேட்டு நாம் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதே கும்மிடிப்பூண்டி பஜாரிலே எங்களுடைய சமத்துவ தலைவர் அண்ணன் amstrong அண்ணன் அவர்கள் இதே மேடையிலே அவர் பேசியிருக்கிறார். எந்த தலைவரும் பேசாத ஒரு வார்த்தையை சமத்துவ தலைவர் அண்ணன் amstrong அண்ணன் அவர்கள் பேசியிருக்கிறார். வன்னியரும் இதில் இருக்கக்கூடிய பறையரும் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் இந்த இடத்திலே கும்மிடிப்பூண்டி தொகுதியை கைப்பற்றலாம் என்று சொல்லியிருக்கிறார். வன்னியர் மக்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பறையர் மக்களையும் இங்க இருக்கக்கூடிய இரண்டு சமூகத்தையும் பிரித்தாள்வதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சி என்று அண்ணன் அவர்கள் இதே கும்மிடிப்பூண்டி பஜாரிலே சூழ்ந்திருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு இரண்டு சமூகத்தையும் நேசிக்கக்கூடிய ஒரு பொதுவான தலைவன் எங்கள் தலைவன் சமத்துவ தலைவன் amstrong அண்ணன் அவர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சியின் அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் கேட்பதெல்லாம் உங்களிடத்தில் நாங்கள் பிச்சை கேட்பதில்லை. இந்த மரணத்திற்கு நாங்கள் நியாயம் கேட்க வேண்டும், நீதி கேட்க வேண்டும் என்றால் இந்த திராவிட கட்சிகளிடத்தில் நாங்கள் நீதி கேட்கவில்லை, நியாயம் கேட்கவில்லை. உங்கள் மீதும் உங்களுடைய அரசின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏனென்றால் இந்த வழக்கை படுகொலை செய்யப்பட்ட 2 மணி நேரத்தில் அண்ணா நகர் அண்ணனுடைய வீட்டருகே நடந்த படுகொலைக்கு அண்ணா நகருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் தான் இருக்கும். 2 மணி நேரத்தில் அந்த குற்றவாளிகள் அண்ணா நகர் காவல் நிலையத்திலே அவர்கள் தானாக சரணடைந்தார்கள் என்கிற தகவல் எங்களுக்கு கிடைத்தது. ஒரு சென்னையினுடைய மாநகரத்தினுடைய ஒரு மன்னன், சென்னை எவனும் உள்ள வந்து இது பண்ண முடியாது, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி. சென்னை எங்க தலைவனுடைய கோட்டை, பெரும்பான்மையான ஆதி மக்களுடைய கோட்டையாக இருந்தது அண்ணன் amstrong. யாரு வந்தாலுமே அண்ணனை கேட்காம வர முடியாது. இதை நான் சொல்லல, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு தலைவனை நீ வீழ்த்துகிறாய், இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பை நீ வீழ்த்துகிறாய். வீழ்த்திட்டு அழகா போய் நீ அண்ணா நகர் காவல் நிலையத்துல போய் சரணடைகிற. அண்ணா நகர் காவல் நிலையத்துல சரண்டர் கொடுத்த வழக்கறிஞர் யாரு? அண்ணா நகர் காவல் நிலையத்துல சரண்டர் எடுத்த டெப்டி கமிஷனர் யாரு? அஸ்ரா கார்கே என்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் கமிஷனர் இதற்கான பின்புலத்தில் இருக்காருன்னு சொல்லி தமிழக முதல்வர் ஐயப்பாடுல அவர் உடனடியாக அவரை வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. இவர்கள் எல்லாம் கஸ்டடி எடுக்கணும். இந்த படுகொலைக்கு யார் இதற்கு பின்புலமா இருந்தது, யார் இதற்கு சதி திட்டம் தீட்டியது, இதற்கு அரசியல் காரணங்கள் இருக்கிறது என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் தன்னுடைய ஐயப்பாடை தெரிவிக்கிறாங்க. ஆக இது அரசியல் படுகொலையா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அந்த அரசியல் படுகொலைக்கு பின்புலத்தில் இருப்பது திமுக என்கிற ஐயப்பாடும் எங்களுக்கு இருக்குது. அதனால சொல்றோம், நீங்க விசாரிக்கிற விசாரணையில எங்களுக்கு நியாயம் கிடைக்காது, எங்களுக்கு நீதி கிடைக்காது, எங்க தலைவருடைய படுகொலைக்கு எங்களுக்காக நீதி கிடைக்காது. மாற்ற வேண்டும், இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இனி எங்களுடைய வாக்கு திமுக கிடையாது என்று சூளுரைப்போம். என் சமத்துவ தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய இறப்பிற்கு நியாயம் கேட்டு ஒட்டுமொத்த தலித் மக்களும் நாம் சூளுரைப்போம். ஏனென்றால் வருங்காலத்திலே எந்த தலைவனுக்கும் பாதுகாப்பு இருக்காது, எந்த தலைவனுக்கும் பாதுகாப்பு இருக்காது. ஒரு மிகப்பெரிய இமயமலையை வீழ்த்தியாச்சு. மூர்த்தி அண்ணன் இருந்தாரு. நமக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நின்னா அண்ணன் வந்து ரோட்ல நிப்பார், அண்ணன் வந்து 1000 பேரை திரட்டி கொண்டு வந்து ஸ்பாட்ல நிப்பாரு. அடுத்த கட்டமா அந்த தலைவருடைய வரிசையில இன்றைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு மாவீரனை வீழ்த்தியாச்சு. இன்றைக்கு எல்லாம் சிரித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய சாதி ஆணவத்தினுடைய அடிப்படையில இந்த தமிழக அரசினுடைய ஆட்சியாளர்கள் இதோ துரைமுருகன் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். சிபிஐ என்பதெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்றார். எச்சரிக்கை துரைமுருகன் அவர்களே, எச்சரிக்கை. குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் நீங்க வெற்றி பெற்றீங்க, அது கூட ஏதோ பேரம் பேசி தான் நீங்க வெற்றி பெற்றீங்க. ஒட்டுமொத்த தலித் மக்களும் சேர்ந்து திருப்பி அடிச்சோம்னா திமுக எங்க இருக்குன்னு கூட காணாம போயிடும். வீதி வீதியா வருவோம், என் தலைவனுக்கு நியாயம் கேட்போம், என் தலைவனுடைய படுகொலைக்காக நாங்க நியாயம் கேட்போம். வீதி வீதியா வரும் ஒவ்வொரு சேரியும் நாம் திரள வேண்டும். இது நமக்கான எதிராக விடப்பட்ட சவால். இதற்கு யார் நியாயம் சொல்ல போவது? இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு நமக்கான நியாயம் கிடைக்காது. அதனால்தான் அந்நியார் அவங்க நம்முடைய அந்நியார் அன்னை பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவருங்க உடனடியாக அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை மட்டுமல்ல ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய தலித் மக்கள் நாம் ஒன்று சேர்ந்து நாம் போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த அவசியத்தை உணர்ந்து நாம் உடனடியாக நாம் களத்தில் நிற்க வேண்டும். இதற்கான நியாயம் கிடைக்க வேண்டும். இதனுடைய பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும். அதுக்கப்புறம் யார் இருந்தாங்கன்றத அதுக்கு நியாய தீர்ப்பு நாங்க கொடுத்துக்கிறோம், பிரச்சனை கிடையாது, அது நாங்க பார்த்துக்கிறோம். இதுக்கு பின்னணியில யார் யார் இருக்கிறாங்க, யார் பண உதவி செய்தாங்க, இந்த படுகொலைக்கு யார் சதி திட்டம் திட்டினாங்க, இதனுடைய பின்னணியில் யார் இருக்கிறது. எங்களுக்கு ஐயப்பாடு சபரீசன் மேல கூட எங்களுக்கு ஐயப்பாடு இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய சபரீசன் ஸ்டாலினுடைய மருமகன் அவர்கள் மீது கூட எங்களுக்கு ஐயப்பாடு இருக்கு. அதனால இது ஒரு அரசியல் படுகொலை. இந்த படுகொலையை திமுக அரசு விசாரிப்பதில் எங்களுக்கு நியாயம் கிடைக்காது. ஸ்டாலின் அவர்களே எச்சரிக்கின்றோம், உடனடியாக இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி ஜெய்பீம் வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி என்று கூறி கும்மிடிப்பூண்டி சட்ட தொகுதி நிர்வாகிகளுக்கு நன்றி. ஜெய்பீம்.